உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
Dina Thagaval வழங்கும் தகவல் நேரம்.
மாவீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களின் 267வது குருபூஜையை முன்னிட்டு 500க்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நாட்டின் முதல் சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களின் 267வது குருபூஜை நாடு முழுவதும் கடைபிடிக்கப்படுகிறது. அந்த வகையில் திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அடுத்த மிட்னமல்லி யாதவ சங்க தலைவர் கோதண்டன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அவரது திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள் என 500க்கும் மேற்பட்டோருக்கு வேட்டி, சேலை, உணவுகள் வழங்கப்பட்டது. பள்ளி மாணவர்கள் காலை உணவை உண்டு மகிழ்ச்சியோடு சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் காவல்துறை உயர் அதிகாரிகளும் பகுதியில் உள்ள அரசியல் கட்சி நிர்வாகிகளும் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். சங்க நிர்வாகிகள் அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். அழகுமுத்துக்கோன் வாழ்க்கை வரலாற்றை பாடப்புத்தகத்தில் இதுவரை சேர்க்காதது ஏன்? கூடிய விரைவில் சேர்க்க வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் சங்க நிர்வாகிகள் உத்தமராஜா, பாலாஜி, முரளி, அருள், ராஜேஷ் என பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஊடகவியலாளர்கள் மற்றும் பத்திரிகையாளர்களுக்கு முத்தாரம்மன் ரியல் எஸ்டேட் உரிமையாளர் கே. கணேஷ் பொன்னாடை அணிவித்து கௌரவித்தார்.